இலங்கையின் இளவரசனாக இருந்த இந்திரஜித் தலை சிறந்த வீரனாக விளங்கினார். பெரும் யோகசக்தியுடன் காட்டில் இந்திரஜித் பிரம்மாவை நோக்கி கடும் தவமிருந்தார். பிரம்மா தோன்றி பதினான்கு வருடங்கள் தூங்காதிருப்பவனை தவிர வேறு யாராலும் அழியா வரத்தை வழங்கினார். அந்த வரத்தின் சக்தியால் தேவர்களையே போர்க்களத்தில் தோற்கடித்தான் இந்திரஜித். ராவணன் தன் மகன் இந்திரஜித்தை ராமனின் சேனையை வீழ்த்த உத்தரவு அளித்தார். யுத்த வெற்றிக்காக காளி தேவிக்கு யாகம் செய்தார் இந்திரஜித். அந்த யாகம் நிறைவேறுவதற்குள் அதை கலைக்க வேண்டும் என ராமபடையினர் திட்டமிட்டனர். விபீஷணரின் ஆலோசனையுடன் லட்சுமணன் யாகத்தை தடை செய்ய சென்றார். அங்கே பிரமாண்டமாக ஒரு யுத்தம் இந்திரஜித் மற்றும் லட்சுமணன் இடையே நடந்தது. இறுதியில் லட்சுமணனின் அம்பால் வீழ்ந்தான் இந்திரஜித். ராவணனுக்கு இது பேரிழப்பாக மாறியது.